அல் அன்சார் உலமாக்களால் உருவாக்கப்பட்ட நிறுவனம் என்பது ஒரு புறம் இருந்தாலும், அந்த உலமாக்கள் கொஞ்சமும் சடைவடைவாமல், கொஞ்சம் கூட சோர்வடையாமல் நம்மோடு அவர்கள் தொடர்ந்து எல்லா நிலைகளிலும் பயணிப்பது என்பது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் அல்ல, அதிசயமும் கூட. சுன்னத்தை உயிராக நினைத்து நடைமுறைப்படுத்துவது அப்படிங்கிறதுல அல் அன்சாருக்கு நிகர் அல் அன்சார் தான். ரெண்டாவது, இந்த வருஷம் உங்களுக்கெல்லாம் கிடைச்சது மூணு ஹஜ் செய்ததற்கு சமம். நீங்க செய்தது ஒரு ஹஜ், ஆனா மூன்று ஹஜ் செய்தால் இது சமம், அது சமம். குர்பானிக்கு ஆடு வாங்க செல்வது, பணத்தை பெற்றுக்கொண்டு ஸ்பாட்ல போய் ஆட்டை வாங்கி அங்கேயே குர்பானி கொடுத்து விட்டு மீதம் இருக்கக்கூடிய பணத்தை திரும்ப கொடுத்து விடுவது. இந்த கான்செப்ட் இருக்கு, நோக்கம் இருக்கு பாத்தீங்களா? இதில் எந்த விதத்திலும் ஆயிரம் ரியால் வாங்குறதா, சும்மா சொல்றேன், ஆயிரம் ரியால் இருக்காது, வாங்குறதா இருந்தால் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு செலவு பண்ணி நீதி ஒரு நூறு ரியால் நம்ம வச்சுக்கலாம், வச்சுக்கிட்டா நம்ம ஒன்றும் கண்டுக்க போறதில்லை. ஆனாலும் அவர்கள் அதை வைத்துக் கொள்வதில்லை. இது மிகுந்த கவனத்தோடு நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு இடம். ரெண்டாவது, சுன்னத்து ஒன்று கூட சமரசம் செய்து கொள்ள மாட்டார். சமியாக இருந்தாலும் சரி, சஃபியாக இருந்தாலும் சரி, இரு இருவருமே சுன்னத்தான சின்ன சின்ன சுன்னத்துக்களை கூட கொஞ்சம் கூட சமரசம் செய்து கொள்ளாமல், இதுதான் சுன்னத்து என்று சொன்னால் அந்த சுன்னத்தை கண்டிப்பா சுன்னத்து தானே, அதான் நம்ம நினைக்கிறோம். சுன்னத்து என்பது நம்முடைய பார்வையில் விடலாம், பிரச்சனை இல்லை, செய்தால் நன்மை உண்டு, அது சுன்னத்து தானப்பா, ஃபர்லா வாஜிபா என்று கேட்கக்கூடிய சமூக சூழலுக்கு மத்தியில் சுன்னத்தாக இருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்துவது என்பதில் சஃபியும் சரி சமியும் சரி கொஞ்சம் கூட விட்டு கொடுப்பதில்லை. நான் மிகுந்த ஆச்சரியத்தோடு பார்த்த தகவல் இது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகி எல்லா வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு தொடங்குகின்றேன். அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் எமது பாசத்திற்கும் உரிய பெரியவர்களே, தாய்மார்களே, உலமா பெருமக்களே, அல்லாஹ் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நீடித்து நீடித்து நிலவச் செய்வானாக என்ற இனிய பிரார்த்தனையோடு ஒரு சில தகவல்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றேன். அல் அன்சார் இது வந்து சும்மா ஏதோ சொல்லிக் கொடுத்து ஏதோ ஒரு காரணத்தினால் அழைத்ததால் அழைச்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி சொல்றதல்ல. மனம் திறந்து உங்களிடம் பேசுவதாக இருந்தால் அல் அன்சார் உலமாக்களால் உருவாக்கப்பட்ட நிறுவனம் என்பது ஒரு புறம் இருந்தாலும், அந்த உலமாக்கள் கொஞ்சமும் சடைவடைவாமல் கொஞ்சம் கூட சோர்வடையாமல் நம்மோடு அவர்கள் தொடர்ந்து எல்லா நிலைகளிலும் பயணிப்பது என்பது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் அல்ல, அதிசயமும் கூட. பல விஷயங்களை சொல்லலாம். குறிப்பாக ரெண்டு செய்திகள். குர்பானிக்கு ஆடு வாங்க செல்வது, பணத்தை பெற்றுக்கொண்டு ஸ்பாட்ல போய் ஆட்டை வாங்கி அங்கேயே குர்பானி கொடுத்து விட்டு மீதம் இருக்கக்கூடிய பணத்தை திரும்ப கொடுத்து விடுவது. இந்த கான்செப்ட் இருக்கு, நோக்கம் இருக்கு பாத்தீங்களா? இதில் எந்த விதத்திலும் ஆயிரம் ரியால் வாங்குறதா, சும்மா சொல்றேன், ஆயிரம் ரியால் இருக்காது, வாங்குறதா இருந்தா தொள்ளாயிரம் ரூபாய்க்கு செலவு பண்ணி மீதி ஒரு நூறு ரியால் நம்ம வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டா நம்ம ஒன்றும் கண்டுக்க போறதில்லை. ஆனாலும் அவர்கள் அதை வைத்துக் கொள்வதில்லை. இது மிகுந்த கவனத்தோடு நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு இடம். ரெண்டாவது, சுன்னத்து ஒன்று கூட சமரசம் செய்து கொள்ள மாட்டார். சமியாக இருந்தாலும் சரி, சஃபியாக இருந்தாலும் சரி, இரு இருவருமே சுன்னத்தான சின்ன சின்ன சுன்னத்துக்களை கூட கொஞ்சம் கூட சமரசம் செய்து கொள்ளாமல், இதுதான் சுன்னத்து என்று சொன்னால் அந்த சுன்னத்தை கண்டிப்பா சுன்னத்து தானே, அதான் நம்ம நினைக்கிறோம். சுன்னத்து என்பது நம்முடைய பார்வையில் விடலாம், பிரச்சனை இல்லை, செய்தால் நன்மை உண்டு, அது சுன்னத்து தானப்பா, ஃபர்லா வாஜிபா என்று கேட்கக்கூடிய சமூக சூழலுக்கு மத்தியில் சுன்னத்தாக இருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்துவது என்பதில் சஃபியும் சரி சமியும் சரி கொஞ்சம் கூட விட்டு கொடுப்பதில்லை. நான் மிகுந்த ஆச்சரியத்தோடு பார்த்த தகவல் இது. நானும் என் தாயாரும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்ம அவங்க கூட போனோம். ஆனா ஒரு அற்புதமான ஒரு அனுபவம். இதை நான் அல்லாஹ்வை முன்னிறுத்தி மனம் திறந்து சொல்லுகிறேன், எந்த விதமான முகஸ்துதியும் இல்லை என்பதை நான் பல முறை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கிறேன். எனவே அந்த அளவுக்கு சுன்னத்தை நடைமுறை அது ரொம்ப முக்கியங்க. சுன்னத்தான காரியங்கள் ஹஜ்ஜில் நிறைய இருக்கு. அசல் சொன்னாங்க, அதுதான் எக்கச்சக்கமான சுன்னத்துக்களை உங்களிடம் பதிவு செய்திருக்கிறார்கள். எல்லா சுன்னத்துக்களையும் நடைமுறைப்படுத்த வேண்டுமா என்றால் கண்டிப்பாக நாம் ரெண்டு டிராவல்ஸ்ல போயிருக்கோம். உம்ரா வந்து ஒரு மூணு உம்ரால மூணு வெவ்வேறு டிராவல்ஸ்ல போயிருக்கோம். சுன்னத்தை உயிராக நினைத்து நடைமுறைப்படுத்துவது அப்படிங்கிறதுல அல் அன்சாருக்கு என்பதை மிகுந்த கவனத்தோடு மிகவும் பணிவோடு உங்களிடம் பதிவு செய்து கொள்கிறேன். ரெண்டாவது, இந்த வருஷம் உங்களுக்கெல்லாம் கிடைச்சது மூணு ஹஜ் செய்ததற்கு சமம். நீங்க செய்தது ஒரு ஹஜ், ஆனா மூன்று ஹஜ் செய்தால் இதற்கு சமமோ அது சமம். அந்த அளவு ஒரு பெரிய தியாகத்தோடு இன்று பலர்கள் ஆசையோடும் எதிர்பார்ப்போடும் காத்திருந்த சமயத்தில் மிகப்பெரிய ஏமாற்றம். இது அரசியல் சூழ்ச்சியா அல்லது அரசாங்கத்தின் சோம்பேறித்தனமா அல்லது திட்டமிட்ட சதியின் பின்னணியில் வளைக்கப்பட்ட வலையா அல்லது முஸ்லிம்கள் உயிர் நாடியாக நினைக்கக்கூடிய ஹஜ்ஜை தடை செய்தாக வேண்டும் என்ற ஷைத்தானின் சூழ்ச்சியின் வெளிப்பாடா என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஏதோ ஒன்று நடந்தது. நடந்தது எதுவாக இருந்தாலும் பதிலை விட பெரிய இழப்பு அல்ல.
உகதை விட பெரிய பாதிப்பில்லை. எனவே இந்த பாதிப்பு அல்லாஹ் அது சொன்னாங்கல்ல, இன்னமல் அகமாலு பின்னியா, எண்ணங்களுக்கு ஏற்றவாறு அமல்களுக்கான கூலியை அல்லாஹ் தீர்மானிக்கிறான் என்ற அடிப்படையிலே ஹஜ்ஜுக்கு இந்த வருஷம் முயற்சித்தும் முடியாமல் போனால் அதற்குரிய நன்மை ஹஜ்ஜு செய்யாமலேயே ஹஜ்ஜு செய்த நன்மையை இந்த வருஷம் வாய்ப்பு கிடைக்காதவர்கள் கண்டிப்பாக பெறுகிறார்கள் என்று அன்வர் பாஷா ஹசரத் அவர்கள் சொன்னதை போன்று நிய்யத்திற்கு தகுந்து அல்லாஹ் தான் கூலியை கொடுக்கிறான். அமல் செய்யணும் அமல் இல்லை, கூலி கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் தீர்மானித்து விட்டால் செய்த அமலை விட செய்யாத எண்ணங்களுக்கு கூலி அதிகம் கிடைக்கும் என்ற அடிப்படையிலே கிடைக்கும் என்ற சோர்வும் தேவையில்லை. யாரெல்லாம் இருநூத்தி ஐம்பது பேருக்கு மேல அல் அன்சார்ல பதிவு செய்ததாகவும் நாற்பத்தி நான்கு பேர்களுக்கு மட்டும்தான் கிடைத்ததாகவும் சொல்லப்பட்டது. ஏறத்தாழ இருநூத்தி அஞ்சு இருநூத்தி பத்து பேருக்கு இல்லை என்றால் மீண்டும் இன்ஷா அல்லாஹ் சும்மா இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆண்டு நிய்யத்து வைங்கள், இதே அல் அன்சாரில் அந்த இருநூத்தி பத்து பேரும் மீண்டும் செல்லலாம் என்பதில் இன்ஷா அல்லாஹ் என்ன சந்தேகம் இல்லை. லா தக்னத்து மிர் ரஹ்மத்தில்லா என்று ஹஸ்ரத் சொன்னதை போன்று அல்லாஹுவின் அருளின் மீது நம்பிக்கை இழக்கக்கூடாது. அவ்விதம் நம்பிக்கை இழப்பது ஈமானுக்கு இழுக்கு என்பதை கவனித்து கவனத்தில் கொண்டு நம்பிக்கையோடு காத்திருப்போம். ரொம்ப முக்கியமான ஒரே ஒரு தகவல் மட்டும் சொல்லிக்கிறேன். என்ன, மதீனாவுக்கு போனீங்கன்னா ரொம்ப முக்கியமானது கவனிக்க வேண்டிய எல்லா இடத்துலையும் நான் சொல்றது, மதீனாவுக்கு போனீங்கன்னா ரசூலுல்லாவுக்கு சலாம் சொல்ல போவீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மண்ணுக்குள் அவர்கள் மறைந்து மரணித்து விடவில்லை என்ற உணர்வு ரொம்ப முக்கியம்னு அது சொன்னாங்க. அவர்கள் உங்களுடைய சலாத்தை கேட்கிறார்கள். இன்னாரின் மகன் இன்னார் எனக்கு சலாம் சொல்லுகிறார் என்பதை நாயகம் அறிகிறார்கள் என்ற அற்புதமான உளப்பூர்வமான உணர்வு இருக்கிறது. அது நம் உயிர் நாடி பிரச்சனை என்பதை கவனித்துக் கொள்ள வேண்டும். போகும்போது நிறைய பேர் தப்பு செய்யக்கூடிய மிகப்பெரிய மாபாதக பாவம், நிறைய பேர் நூத்துக்கு தொண்ணூறு சதவீத ஆஜிகள், அது உம்ராவுக்கு போறவங்களாலும் சரி ஹஜ்ஜுக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, ரசூலுல்லாவை சந்திக்க போகின்ற பெரிய பெரிய பாவச் செயல் என்ன அப்படின்னா, வன்மையாக கண்டிக்கத்தக்க பாவச் செயல் என்ன, செருப்பை எடுத்துக்கொண்டு அங்கே செல்வது. அதை நீங்க பேக்ல போட்டு பின்னாடி மாட்டிட்டு போனாலும் அவமானம் தான், ரசூலுல்லாவை அவமதித்ததாக தான் கருத்து. செருப்பு தூக்கி அக்கல்ல வச்சு போய் சலாம் சொன்னாலும் ரசூலுல்லா அவமதிச்சதாக கருத்து. எனவே செருப்பு ஒரு பெரிய காரியம் இல்லை. செருப்பை தூக்கி எங்கேயாவது வச்சுட்டு ரசூலுல்லாஹ்விடம் செல்லுகின்ற போது அழகான ஆடையோடு, ரசூலுல்லாஹ் எந்த ஆடை விரும்புவாங்க? வெண்மையை விரும்புவார்கள் அல்லவா? ஒரு அழகான வெண்மையான ஆடை, முடிந்தவரை புதிய ஆடையை போட்டுக்கொண்டு நீங்க ஒரு எம்பியை பார்க்க போறீங்க, ஒரு எம்எல்ஏ பார்க்க போறீங்க, ஒரு எம்பியை ஒரு சீஃப் மினிஸ்டரை பார்க்க போறீங்க, இல்லை பிரதமரை பார்க்க போறீங்க, எப்படி போவீங்க? இப்படி போவீங்க, செருப்பு தூக்கி பேக்கில் மாட்டிக்கிட்டு போட்டுக்கிட்டு பின்னாடி மாட்டி தொங்க விட்டு போவீங்களா? செருப்பை இடது வலது வலது கை இடது கை செருப்பு பிடிச்சி இப்படி வச்சுக்கிறான். நீங்க பல ஆர்டர் பார்க்கலாம், பின்னாடி செருப்பு பிடிச்சிக்கலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் சல்யூட் அடிப்பாங்க.
சலாத்திற்கு ஒரு மகிமை உண்டு, அதற்கு ஒரு மரியாதை உண்டு, அதுக்கு ஒரு ஒழுங்கும் உண்டு, நடைமுறை ஒழுங்கும் உண்டு. அதையெல்லாம் கடைபிடிக்கணும். ஒரு காலத்திலும் செருப்பை நீங்க பேக்கில் போட்டு பின்னாடி மாட்டிக்கிட்டும் போகாதீங்க, அது கூட அவமானம் தான். செருப்பை எங்கேயாவது வச்சுட்டு அழகான ஆடையோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஆறு அடி தூர, எனக்கும் எனது நாயகத்திற்கும் இடையில் வெறுமனே ஆறு அடி டிஸ்டன்ஸ், வெறும் ஆறு அடி தூரம் தான் இருக்கிறது என்ற உணர்வோடு நாம் சென்று சலாம் சொல்ல வேண்டும். செருப்பை ஒரு காலத்திலும் எந்த வழியிலும் எடுத்து செல்லாதீர்கள். அதே போல அங்க ரசூலுல்லாஹ் போகும்போது செல்ஃபி, செருப்பையும் விடுங்கள், செல்ஃபியும் விடுங்க. இந்த ரெண்டையும் விட்டுட்டு ஓர்மையாக, உளப்பூர்வமாக, உணர்வு பூர்வமாக உத்தம நபிகள் நாயகம் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உளப்பூர்வமாக சலாம் சொல்லக்கூடிய பண்பாட்டோடு சென்று திரும்ப வேண்டும். உங்களுடைய ஹஜ்ஜுகளை அல்லாஹ் நிறைவேற்றுவானாக. இந்த நிறுவனம், நான் திரும்ப திரும்ப சொல்வது, இந்த நிறுவனம் என்பது உங்களை சுன்னத்தான காரியத்தை கூட கொஞ்சம் கூட விடாமல் நடைமுறைப்படுத்துவத ஒரு அற்புதமான நிறுவனம். அல்லாஹ் ஜல்லஷான நிறுவனத்தை வளர்ச்சியடை செய்வதோடு உங்களுடைய ஹஜ்ஜுகளை மப்ரூரான ஹஜ்ஜாக செய்வதற்கான வாய்ப்புகளை அல்லாஹ் வழங்குவானாக என்ற என் பிரார்த்தனையை என் இதய துடிப்போசையால் இருகரம் என் இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். என்று அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.